ஹலோ மக்களே, டாடா IPL 2026க்காக எல்லா அணிகளும் ரெடியாக இருக்க மாதிரி பிளேயர்ஸும் ரெடியாக இருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு அணியும் ஏலத்தில் எந்தெந்த வீரர்கள் கலந்துக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மினி ஏலம் வர டிசம்பர் மாதம் நடக்க போகிறதா பிசிசிஐ சொல்லியிருக்காங்க. அப்படி ஏலத்தில் எந்தெந்த வீரர்கள் கலந்துக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு லிஸ்ட் வெளியாகியிருக்கு. எந்தெந்த வீரர்கள் கலந்துக்க போகிறாங்கன்னு நாம் இப்போ பார்க்கலாம். முதல்ல ஆஸ்திரேலியாவை சேர்ந்த லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலரான மிச்சல் ஸ்டார்க் ஏலத்தில் கலந்துக்கிறதா சொல்லியிருக்காரு. இவரோட பவுலிங் பற்றி நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இவர் ஏலத்தில் கலந்துக்கிட்டாருன்னா எந்த அணி இவரை வாங்க போகிறாங்கன்ட்டு நாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அந்த அணிக்கு இவர் ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருப்பார்னு நாம் நினைக்கலாம். அடுத்ததா ஸ்டீவ் ஸ்மித். இவர் ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன். அது மட்டும் இல்லாமல் லெக் ஸ்பின்னராகவும் இருக்கார். இவரையும் ஏலத்தில் கலந்துக்க சொல்லியிருக்காங்க. வெஸ்ட் இண்டீஸை சேர்ந்த கிறிஸ் கெயில் ஏலத்தில் கலந்துக்க போறாரு. இவர் ஒரு ஆல்ரவுண்டராக இருக்காரு. இவரோட பேட்டிங் எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு அடுத்ததா இந்தியாவை சேர்ந்த பேட்ஸ்மேன் ஸ்ரேயஸ் ஐயர். இவரும் ஏலத்தில் கலந்துக்க போறதா சொல்லியிருக்காரு. இதற்கு அடுத்ததா ஆல்ரவுண்டராக இருக்கக்கூடிய இங்கிலாந்தை சேர்ந்த ஜாஸ் பட்லர். இவரோட பவுலிங் பற்றி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். பேட்டிங்கும் செம்மையாக பண்ணுவார். அடுத்ததா பாகிஸ்தானை சேர்ந்த ஆல்ரவுண்டரான முகமது அமீர். இவரும் ஏலத்தில் கலந்துக்க போறதா சொல்லியிருக்காரு. இவங்களையெல்லாம் எந்த அணிகள் ஏலத்தில் எடுக்க போறாங்கன்னு தெரியல. அடுத்ததா வெஸ்ட் இண்டீஸை சேர்ந்த ஆண்ட்ரே ரசல். இவர் ஆல்ரவுண்டராக இருக்கார். இப்போ இவர் கேகேஆர் டீம்ல விளையாண்டுட்டு இருக்காரு. இந்த ஐபிஎல்ல இவர் எந்த அணிக்கு விளையாட போறாருன்னு சொல்லிட்டு ஏலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். அடுத்ததா இந்தியாவை சேர்ந்த வெங்கடேஷ் ஐயர். இவர் ஆல்ரவுண்டராக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இவரோட பேட்டிங் பற்றி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் போன ஐபிஎல்ல கேகேஆர் டீம்ல இவர் சரியாக பர்ஃபார்ம் பண்ணாததுனால இந்த தடவை இவரை கேகேஆர் டீம் தக்க வச்சுக்காம ஏலத்தில் கலந்துக்க சொல்லிட்டாங்க. அடுத்ததா சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த பேட்ஸ்மேனான பாப் டூப்ளசிஸ். இவரும் ஏலத்தில் கலந்துக்க போறாரு. இவருக்கு அடுத்ததா சவுத் ஆப்பிரிக்காவோட விக்கெட் கீப்பராகவும் பேட்ஸ்மேனாகவும் இருக்கக்கூடிய குவிண்டன் டீகாக். இவர் இப்போ கேகேஆர் டீம்ல விக்கெட் கீப்பராகவும் பேட்ஸ்மேனாகவும் இருக்காரு. அடுத்ததா இந்தியாவை சேர்ந்த ரிஷப் பந்த். இவர் விக்கெட் கீப்பராகவும் பேட்ஸ்மேனாகவும் இருப்பார். இவர் இப்போ லக்னோ ஜெயண்ட்ஸ் அணிக்காக விளையாடிட்டு இருக்காரு. வரப்போகிற ஐபிஎல்ல எந்த டீம் இவரை ஏலத்தில் எடுக்க போறாங்கன்னு நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா கிறிஸ் லின். இவர் பேட்ஸ்மேன். இவரும் ஏலத்தில் கலந்துக்க போறாரு. அடுத்ததா நியூசிலாந்தை சேர்ந்த ஆல்ரவுண்டரான ரச்சின் ரவீந்திரா. இவரோட பேட்டிங் பத்தி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ இவர் சிஎஸ்கே அணிக்காக விளையாடிட்டு இருக்காரு. போன ஐபிஎல்ல இவரோட பேட்டிங் சொல்ற அளவுக்கு இல்லை. ஆனா அடுத்த ஐபிஎல்ல இவர் எப்படி விளையாடுவார்னு நாம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததா நியூசிலாந்தை சேர்ந்த பெர்குஷன். இவரும் ஆல்ரவுண்டரா இருக்காரு. இவரும் ஏலத்துல கலந்துக்க போறாரு.
அடுத்ததாக மிச்சல் ஸ்டார்க். இவர் ஃபாஸ்ட் பவுலராக இருக்கனால இவரை எல்லா டீமும் டார்கெட் பண்ண சான்ஸ் இருக்குது. அடுத்ததாக இஷான் கிஷன். இவர் இப்போ எஸ்ஆர்ஹெச் டீமுக்காக விளையாண்டுட்டு இருக்காரு. இவரோட பேட்டிங் பற்றி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். பவர் பிளேல செம்மையாக ஆடுவார், விக்கெட் கீப்பிங்கும் பண்ணுவார். அதனால் இவரை டார்கெட் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அடுத்ததாக டேவிட் வார்னர். இவர் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த வீரர். இவர் ஆல்ரவுண்டராக இருக்கார். இவருக்கு அடுத்ததாக இந்தியாவை சேர்ந்த ஆல்ரவுண்டரான ஷர்துல் தாக்கூர். இவரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார். அடுத்ததாக இந்தியாவை சேர்ந்த பேட்ஸ்மேனான சர்ஃபராஸ் கான். இவர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவார்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். அடுத்ததாக இந்தியாவை சேர்ந்த பவுலரான புவனேஷ்குமார். இவரோட பவுலிங் பற்றி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். கடைசியாக டேரில் மிச்சல். இவர் நியூசிலாந்து வீரராகவும் ஆல்ரவுண்டராகவும் இருக்கார். இவங்க எல்லாரும் ஐபிஎல் ஏலத்தில் கலந்துக்க போகிறாங்க. இவங்களை எந்த டீம் ஐபிஎல்ல ஏலத்தில் எடுக்க போகிறாங்கன்ட்டு நாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.